அனைவருக்கும் மாலை வணக்கம். எல்லாருமே இங்க எல்லாருக்குமே காம்படிட்டிவ் எக்ஸாம்க்காக இவ்வளோ தனியா ஒதுக்கி இவ்வளோ ஏற்பாடு செஞ்சு உங்களுக்காக எக்ஸாம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இங்கிருந்து ஒவ்வொரு டைமும் 100 பேர் கிட்ட போறதா வரும்போது சொன்னாங்க. இது ரொம்ப பெரிய விஷயம். இது வெளியில ஆக்சுவலி நிறைய தெரிய மாட்டேங்குது, இன்னும் நிறைய தெரியணும். இந்த மாதிரி நிறைய பேர் படிக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்னன்னா இப்போ யூபிஎஸ்சிங்கிற ஒரு விஷயம் நம்மள நிறைய பேருக்கு அதை பத்தின எக்ஸாம் எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்குமோ அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். இதுல நிறைய பேர் எத்தனை பேர் யுபிஎஸ்சி ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்ல யோசிச்சுட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியல. ஆனா நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இப்ப என்ன எக்ஸாம் பண்ணாலுமே அந்த எக்ஸாம்ல போயிட்டு இப்போ அடுத்து வருது என்ன எக்ஸாம்னாலும் அந்த வேலைக்கு போயிட்டு கண்டிப்பா யுபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஏன்னா நம்மளால முடியாதுங்கிறது கிடையாது. எல்லாரும் நம்மள ரொம்ப டிமோட்டிவேட் பண்ணுவாங்க, நம்மளை சுத்தி இருக்கவங்க. அதே ஏதோ ஒண்ணு போயிட்டு எல்லாம் பரவாயில்ல விடு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனா எல்லாத்தையும் தாண்டி நம்ம கண்டிப்பா படிக்கலாம். ஏன் நான் சொல்றேன்னா, நான் ரொம்ப ரிச் பேக்ரவுண்ட்லாம் கிடையாது. என்னோட அம்மா தான் ஃபுல்லா வளர்த்தது எல்லாமே. அம்மா வந்து பீடி சுத்துவாங்க. எங்க அண்ணன் இருக்காங்க, அண்ணன் பேரு பாலமுரளி. அவனும் எனக்கு ரொம்ப உறுதுணையா இருந்து நான் படிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணான். நான் வந்து BE computer science engineering. So ஈஸியா ஐடி வேலைக்கு போயிடு, நீ எல்லாம் இது எதுக்கு படிக்கிறேங்கிற மாதிரி நான் காலேஜ் முடிக்கும் போதே சொன்னாங்க. ஆனா நம்மளோட கனவுகளை சுருக்கிறதுக்கு எத்தனை பேர் இருந்தாலும் நம்ம அதை சுருக்காம கொஞ்சம் பெருசா வைப்போம். ஏன் நம்மளால முடியாது, ஏன் இது வந்து கஷ்டம். நானும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். 10th வரைக்கும் நானும் கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் படிச்சேன். அதுக்கப்புறம் கவுன்சிலிங்ல தான் காலேஜ்லாம் சேர்ந்ததுமே. பெருசா பணம் கட்டுற அளவுக்குலாம் வசதி கிடையாது. அப்படி இருக்கும்போது நம்ம வீட்டோட சப்போர்ட் கண்டிப்பா வேணும். உங்க எல்லாத்துக்கும் அது இருக்கும். இன்கேஸ் இல்லைனாலுமே நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கண்டிப்பா படிங்க. யுபிஎஸ்சி சாதாரணமா கிளியர் பண்ண முடியாதுன்னு சொல்றவங்களெல்லாம் நம்பாதீங்க. ஏன்னா நீங்க எவ்வளவு எஃபர்ட் இங்க போடுறீங்கன்னு நான் பாக்குறேன். நீங்க இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இங்க 9 மணி வரைக்கும் கிளாஸ் அட்டன் பண்ணி படிக்கிறீங்கல்ல, இந்த டைம் நீங்க யுபிஎஸ்சி போட்டீங்கன்னா கண்டிப்பா கிளியர் பண்ண முடியும். பெருசா ஃபுல்லா உட்காந்து படிக்கணும், இதெல்லாம் பணக்காரங்க படிக்கிற விஷயம் அப்படின்னு எனக்கும் சொன்னாங்க. படிக்க முடியாது. நான் வந்து இது எனக்கு வந்து 3வது அட்டெம்ப்ட் தான். மொதல் அட்டெம்ப்ட்ல எல்லாம் என்னால கிளியர் பண்ண முடியல. மொதல் 2 அட்டெம்ப்ட்ல எனக்கு ப்ரிலிம்ஸே கிடைக்கல. நான் எல்லாருக்குமே தெரியும், இது குரூப் 1 மாதிரி தான், 3 ஸ்டேஜஸ் இருக்கும். அதுல வந்து மொதல் 2 அட்டம் ப்ரிலிம்ஸே கிடைக்கலங்கும் போது என்ன இவ படிக்கிறா, சும்மா புக்கை தூக்கி வச்சுட்டு தான் இருக்கிறா. உங்களுக்குமே நிறைய பேருக்கு இந்த ஃபீட்பேக் வந்திருக்கும்னு நினைக்கிறேன் வீட்டுல இருந்து. அதெல்லாம் கண்டுக்காதீங்க, அவங்க அப்படிதான் சொல்லிட்டு இருப்பாங்க. இப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறமா அதே வாயில சொல்லுது, ஐயோ கஷ்டப்பட்டு படிச்சா எனக்கு தெரியும், நான் பார்த்தேன். இப்பவே சொல்றாங்க, ஏன் முன்னாடியே சொல்றாங்க வந்து. அப்போ வந்துட்டு அது நகைப்பாதான் இருக்கு. அவங்களோட பேச்ச நம்ம வாயை வந்து மூடவே முடியாது. நம்மளோட உழைப்பை மட்டும் போட்டாலே போதும், நம்மளால கண்டிப்பா சாதிக்க முடியும். காசு பணம்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாதுன்னு இருக்கிறவங்க சொல்லுவாங்க. நம்மளோட பேசிக் நெசசிட்டிஸ் ஃபீல் பண்றதுக்கு நமக்கு கண்டிப்பா பணம் தேவை. ஆனா பணம் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் அப்படின்னு நினைச்சோம்னா நம்மளோட எய்ம் வந்து இல்ல நம்ம நோக்கி ஓடுற திசை வந்து கம்மியாயிடும், தூரம் வந்து கம்மியாயிடும். அப்படி நினைக்காதீங்க. கல்விதான் ரொம்ப ஒரு பெரிய மரியாதையை கொடுக்கும், நம்மளோட வாழ்க்கையை மேம்படுத்தும், நம்மளுக்கான ஒரு செல்ஃப் ரெஸ்பெக்டை ஏர்ன் பண்ணி கொடுக்கறது கண்டிப்பா கல்வி மட்டும்தான். பணம், இப்ப பணம் இருந்தா நான் இந்த இடத்துக்கு வந்து நின்று பண்ணான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. நான் எவ்வளவு பணம் வச்சிருந்தாலும் இந்த இடத்துல இப்ப சார் என்னை கூப்பிட்டு இங்க நின்று உங்க முன்னாடி பேச சொல்லியிருப்பாங்கன்னா கிடையாது. நான் படிச்ச கல்வி மட்டும்தான். நான் படிச்ச கல்வியினால எனக்கு கிடைச்ச இந்த வெற்றினாலதான் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. இதே மாதிரி நீங்களும் குரூப் லெவல் எக்ஸாம் எழுதலாம், தப்பு கிடையாது. ஆனா அதோட நிக்காம நீங்க யுபிஎஸ்சி எழுதுங்க. உங்க வீட்டுல குழந்தைங்க எல்லாம் இருக்கும்போது கண்டிப்பா அவங்களையும் இந்த மாதிரி யுபிஎஸ்சி படிக்கிறதுக்கு கண்டிப்பா நீங்க சொல்லுங்க. உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லார்கிட்டயும் சொல்லுங்க. உங்களாலேயும் முடியும். முடியாது முடியாதுன்னு அவ்வளோ பேச்சு வரும். முக்கியமா பெண்கள்லாம் எக்ஸ்ட்ரா ஒரு ஆடட் டேக்கா திருமணம்ங்கிறது சேர்ந்து வரும். அதெல்லாம் தாண்டிதான் ஆகணும். அது நம்ம வீட்டுல சொல்லுவாங்க, நம்ம வீட்டுல சும்மா இருப்பாங்க, போற வரவங்க நம்ம பாக்குறவங்க எல்லாம் நம்ம அங்க மாப்பிள்ளை இருக்கு இங்க மாப்பிள்ளை இருக்கு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி எனக்கு வேண்டாம், நம்ம உறுதியா ஒற்றை காலில் நிக்கணும். எனக்கு வேண்டாம், நான் வந்து வேலைக்கு போயிட்டு தான் கல்யாணம் பண்ணுவேங்கிற ஒரு குறிக்கோளோட நம்ம இருக்கலாம். நானும் அப்படிதான் இருந்தேன். எனக்கும் நிறைய இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. இன்னொன்னு என்னன்னா, கவர்மெண்ட்ல வந்துட்டு நிறைய சலுகைகள் இருக்கு யுபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்காக. நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நம்ம அதுக்கு டெஸ்ட்லாம் போடணும்னா நிறைய செலவாகும், என்ன பண்றதுன்னு. அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. என்னன்னா, யூபிஎஸ்சில இப்போ புதுசா நான் முதல்வன் ஒரு ஸ்கீம் இருக்கு இல்லையா, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் அது. அதுல அந்த ஸ்கீமும் ஆல் இந்தியா சிவில் சர்வீஸ் இன்ஸ்டியூட்னு ஒரு அகில இந்திய குடிமைப்பணி அந்த இன்ஸ்டியூட்டும் சேர்ந்து ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நடத்துறாங்க. அந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு ரொம்ப படிக்கணுமான்னு கேட்டீங்கன்னா அந்த அளவுக்கு தேவை. நம்ம குரூப் லெவல் எக்ஸாம் நம்ம இப்போ நீங்க படிக்கிறீங்க இல்லையா, இதே புக்கு இதே கண்டென்ட் தான் நமக்கு தேவை. இதை மட்டும் படிச்சு அந்த என்ட்ரன்ஸ் கொஞ்சம் ஈஸியா தான் இருக்கும், நெகட்டிவ் மார்க்ஸ் கிடையாது. அந்த எக்ஸாமை நீங்க எழுதி கிளியர் பண்ணீங்க அப்படின்னா அந்த இன்ஸ்டியூட்ல நம்ம போய் ஜாயின் பண்ணிக்கலாம். சென்னையில இருக்கிற அந்த இன்ஸ்டியூட்ல 3 இடத்துல இருக்கு, சென்னை, கோயம்புத்தூர் அண்ட் மதுரை. சென்னையில ரொம்ப நல்லாவே இருக்கும். நான் அங்கதான் தங்கி படிச்சேன். என்னன்னா விடுதி வசதி அவங்களே கொடுத்துடுறாங்க, உணவு கொடுத்துடுறாங்க, கிளாஸஸ் அவங்களே ஃப்ரீயா எடுக்கிறாங்க, டெஸ்ட் எல்லாமே அவங்களே கண்டக்ட் பண்றாங்க, கரெக்ஷன் பண்ணி உடனே கொடுத்துடுறாங்க. இப்ப இவ்வளவு செஞ்சு கொடுத்துட்டு நம்ம கிட்ட நம்ம எந்த ஃபீஸுமே பே பண்ண தேவையில்லை, அங்க ஃப்ரீயா தான் பண்றாங்க. நான் படிக்கும் போது 6 மாசம் தான் இருந்தது. இப்ப அந்த நான் முதல்வன் ஸ்கீம் இதோ கூட கிளப் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப 10 மாசம் வந்துட்டு அந்த கோர்சஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்ப இது இல்லாம இந்த எக்ஸாம்ல முன்னாடி இந்த வெறும் இந்த ரெசிடென்ஷியல் கோச்சிங் மட்டும் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ என்ன பண்றாங்கன்னா 7500 ரூபாய் மாதம் 10 மாதத்துக்கு கொடுக்குறாங்க. இந்த எக்ஸாம் கிளியர் பண்ணோம் அப்படின்னா, இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம் மட்டும் நம்ம கிளியர் பண்ணோம்னா 10 மாசத்துக்கு 7500 ரூபாய். நம்ம வந்து இங்க இருந்து படிக்கிறத அந்த 7500 ரூபாய் கிடைச்சா நமக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஒரு பிரிண்ட் அவுட் போடுவோம், நம்ம அவ்வளவு பிரிண்ட் அவுட் போடுவோம், நிறைய ஜெராக்ஸ் எடுக்க வேண்டியது இருக்கும், பேப்பர்ஸ் வாங்க வேண்டியது இருக்கும். மெயின்ஸுக்குலாம் எழுதி பழகும் போது நிறைய பேப்பர்ஸ் வாங்குவோம். ஸோ ஒரு டெஸ்ட் சீரிஸ் போடுறதுக்கு காசு கொஞ்சம் கம்மியா இருக்கும்னு நம்ம டெஸ்ட் சீரிஸ் போடாம இருப்போம். அந்த 7500 ரூபாய் இது எல்லாத்துக்குமே நமக்கு போதுமானதா இருக்கும். அதனால அந்த எக்ஸாம் வந்து நீங்க கண்டிப்பா எழுதுங்க. அது வந்து இப்போ ஆகஸ்ட்ல இந்த மாதிரி சிவில் சர்வீஸ் கோச்சிங்னு ஒரு வெப்சைட் இருக்கும். அந்த வெப்சைட்ல தான் இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே போடுவாங்க. அது நம்ம எழுதி கிளியர் பண்ணணும். அங்க 10 மாசம் ஃப்ரீயா இருந்து அங்க இருக்கிற படிக்கிற சூழல் இதே மாதிரி இப்போ உங்களுக்கு இங்க எப்படி ஒரு சூழல் அமைச்சு கொடுக்குறாங்களோ அதே மாதிரி அங்க ஒரு சூழல் வந்து உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாங்க. லைப்ரரி இருக்கும், கம்ப்யூட்டர்ஸ் எல்லாமே இருக்கும், நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கலாம். தனியா ஸ்டடி ஹால் இருக்கும். ஸோ அது ரொம்ப நல்லா இருக்கும், அதை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இன்னொன்று என்னன்னா, இப்போ நீங்க அந்த 10 மாசம் படிச்சு யூபிஎஸ்சில நம்ம ப்ரிலிம்ஸ் வந்து மே கடைசி வாரம் இல்லைன்னா ஜூன் மாதம் வாரம் எக்ஸாம் வரும். நம்ம அந்த எக்ஸாம் ப்ரிலிம்ஸ்ல மட்டும் கிளியர் பண்ணோம்னா நமக்கு கவர்மெண்ட்ல இருந்து 25,000 வந்து நான் முதல்வன் ஸ்கீம்லயே நமக்கு கொடுக்குறாங்க. இது நிறைய பேருக்கு தெரியறது இல்லை. இப்போ கடைசி போன வருஷத்துல இருந்து கொடுக்குறாங்க. நான் வந்து வாங்கினேன், அதுல ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுனால 25,000 நானே வாங்கினேன். ஸோ நீங்க ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணிட்டு அந்த 3 மாசம் மெயின்ஸுக்கு அந்த 25,000 வந்துட்டு ரொம்ப உதவியா இருக்கும். அப்போ நம்மளால அதெல்லாம் அஃபோர்ட் பண்ண முடியாது, நம்மளுக்கு செலவு பண்ண முடியாதுங்கிற ஒரு விஷயம்னா யுபிஎஸ்சி நினைச்சாலே நமக்கு வரும். ஸோ கவர்மெண்ட்ல இருந்து இவ்வளோ நமக்கு சலுகைகள் பண்ணும்போது அதை ஆக்சஸ் பண்ணணும். நம்ம ஆக்சஸ் பண்ணி கண்டிப்பா அதுல வந்துட்டு படிக்கலாம். இது நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, தெரிஞ்சிருக்கலாம். இருந்தாலும் உங்களோட தகவலுக்காக தான் இதை நான் சொன்னேன். நம்மளோட எய்மை பிக்கா வச்சுக்கோங்க. நானும் இந்த மாதிரி ஒரு உட்காந்து எனக்கு வந்து நான் Sengottai லைப்ரரியில தான் உட்காந்து படிப்பாங்க, கவர்மெண்ட் லைப்ரரி இருக்கு. இதே மாதிரிதான் உட்காந்துட்டு இருப்பேன். நாங்க ராஜா சார்னு ஒருத்தவங்க வருவாங்க, அகரக்கட்டு அவருக்கு ஐஎஃப்எஸ் ஃபாரஸ்ட் சர்வீஸ் வந்து அவர் கிளியர் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி வந்து நின்று பேசிட்டு இருப்பாரு. அவரை பார்க்கும்போது எனக்கு தோணும், நான் ஃபர்ஸ்ட் 2 அட்டம் எனக்கு கிளியர் ஆகலன்னு சொன்னேன் இல்லையா, அந்த 2 அட்டம்மே அவர் வந்து வந்தாரு, ப்ரிலிம்ஸ்க்கு முன்னாடி வருவாரு, இந்த மாதிரி பேசுவாரு. அதை பார்க்கும்போது என்னன்னு தெரியல, ஆனா என் மைண்ட்குள்ள என்னன்னா அந்த இடத்துல இப்ப நான் நின்னேன்னா நான் என்னென்ன பேசுவேங்கிறது எனக்கு அப்பவே நான் யோசிச்சுட்டு இருப்பேன். இந்த இடத்துல நம்ம இதை சொல்லணும், இதை பேசணும் அப்படின்ட்டு. ஆனா அந்த இடத்துல வருவேன் வரலங்கிறது ரெண்டாவது விஷயம். ஆனா நான் வருவேங்கிற மாதிரி மைண்ட் நானா பிக்ஸ் பண்ணிட்டு நான் அந்த இடத்துல இருந்து பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருந்தேன். அது இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நான் நினைக்கல. அப்போ இது என்ன நான் சொல்றேன்னா, இதை ஒரு எடுத்துக்காட்டா எடுத்துட்டு நம்மளும் இதே மாதிரி அந்த எக்ஸாம் எழுதி கிளியர் பண்ணி வெளியில வந்து இதே மாதிரி நம்மளும் நிறைய பேர் நிறைய இடத்துல நின்று பேசணும்.
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். எல்லாம் நல்லா படிங்க. உங்களை வாழ்த்துற அளவுக்கு எனக்கு வயசுலாம் இல்லை, இருந்தாலும் எல்லாருக்கும் ஆல் the best. இந்த வர எக்ஸாம் நல்லா பண்ணுங்க. யூபிஎஸ்சிங்கிறத என்னன்னு எடுத்து பாருங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பா எல்லாரும் ஒரு ட்ரை கொடுங்க, சும்மா அப்ளை பண்ணிட்டு ஒரு ட்ரை கொடுங்க. யுபிஎஸ்சி வந்து நம்ம குரூப் 1 எக்ஸாம் மாதிரி தான், 3 ஸ்டேஜ் இருக்கு. ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், அப்புறம் இன்டர்வியூ. 3 ஸ்டேஜ் இருக்கு. ப்ரிலிம்ஸ்ல வந்து நமக்கு 2 paper, paper 1, paper 2. Paper என்னன்னா அப்ஜெக்டிவ்ஸ், நம்ம சாய்ஸ் அந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான், சூஸ் the best அந்த மாதிரி தான். முதல் பேப்பர்ல இருக்கிறது வந்து ஜென்ரல் ஸ்டடிஸ், நம்ம படிக்கிற polity, geography, economics, environment, science and technology, current affairs, இதெல்லாம் சேர்ந்தது தான் ஃபர்ஸ்ட் பேப்பர். அதுல வந்து 100 கொஸ்டின்ஸ் இருக்கும், 200 மார்க்குக்கு வைப்பாங்க. செகண்ட் பேப்பர் என்னன்னா சிசாட்னு சொல்லுவோம். Quantitative aptitude, reasoning, English comprehension, இந்த 3 மட்டும் மதியம். அந்த பேப்பர் வந்து மதியம் நடக்கும். பேப்பர் 1 வந்து காலையில் நடக்கும். இப்போ இந்த மதியம் நடக்கிற பேப்பர் வந்துட்டு 80 கொஸ்டின் இருக்கும், அதுக்கும் 200 மார்க் தான். அதுல வந்து நம்ம 67 மார்க் எடுத்தா போதும். மதியம் இருக்கிற இந்த பேப்பர் 2 சிசாட்டுங்கிற பேப்பருக்கு 67 மார்க் எடுத்தாலே நமக்கு போதும். அது வந்து ஜஸ்ட் ஒரு குவாலிஃபைங், நமக்கு தமிழ்லாம் இருக்கு இல்லையா, எலிஜிபிலிட்டி அந்த மாதிரி இது வந்து ஒரு குவாலிஃபைங் பேப்பர். ஸோ நமக்கு கட் ஆஃப் எது எடுப்பாங்கன்னா பேப்பர் 1 தான் எடுப்பாங்க. இப்போ பேப்பர் 1 வந்து கட் ஆஃப் நம்ம எடுத்துமே பேப்பர் 2ல கிளியர் ஆகலைன்னா நமக்கு மொத்தமா போயிடும் தான். ஸோ அது மாதிரி பார்த்துக்கணும். இன்னொன்று என்னன்னா, முன்னாடியில கட் ஆஃப் வந்து அதிகமா இருக்கும். 200க்கு நம்ம குரூப் எக்ஸாம்ஸ்ல இருக்கிற மாதிரி 198, 190, 180 இப்படிலாம் இருக்காது. எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? 200 மார்க்கு அதுல வந்து நமக்கு ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணணும் அப்படின்னா அதோட கட் ஆஃப் எவ்வளோனா ஜென்ரல் கேட்டகரிக்கு, இப்ப நான் எழுதின இந்த வருஷத்துல ஜென்ரல் கேட்டகரிக்கு கட் ஆஃப் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க வெறும் 75 மார்க். 200 மார்க்குக்கு வெறும் 75 மார்க் எடுக்கணும். அப்ப அந்த கொஸ்டினோட டஃப்னஸ் எப்படி இருக்கும்னு யோசிங்க. அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம படிக்கணும். அப்போ கேட்டகரி வைஸ் மார்க் வந்து அதை விட கம்மியா இருக்கும். முன்னாடி இருந்தது கட் ஆஃப் வந்து 100 மார்க் இருந்தது, அப்பவும் 100 மார்க் தான் இருந்தது. ரொம்ப வருஷமா 100 மார்க், 110 இவ்வளவுதான் இருந்தது. கம்மியாகி கம்மியாகி இப்போ வந்து ஜென்ரல் கேட்டகரி, ஓப்பன் கேட்டகரின்னு சொல்றோம்ல, அவங்களுக்கு 75 மார்க் வந்து கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம ப்ரிலிம்ஸ் கிளியர் பண்ணதுக்கு அப்புறமா 10 நாள் தான், 10 நாள்ல ரிசல்ட் வந்துடும். 10 நாள்ல ப்ரிலிம்ஸோட ரிசல்ட் நமக்கு வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் வந்து மெயின்ஸ் வந்து செப்டம்பர்ல நடக்கும். மெயின்ஸ்ல மொத்தம் 9 பேப்பர். நான் எக்ஸாம் பத்தி ஃபுல்லா சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லலாம் தான். மெயின்ஸ் 9 பேப்பர், 2 பேப்பர் வந்து நமக்கு குவாலிஃபைங் மாதிரி. ஒண்ணு வந்து நம்ம தமிழ் எழுதுவோம் ஒரு பேப்பர், இன்னொரு பேப்பர் வந்து இங்கிலீஷ். இங்கிலீஷ் வந்து கம்பல்சரி. அது வந்து ஒவ்வொரு பேப்பரும் 300 மார்க்குக்கு வைப்பாங்க. அதுக்கு வந்துட்டு கம்மியான மார்க், ஒரு 80 மார்க் 90 மார்க் எடுத்தாலே போதும். அது பேசிக்கா நம்ம எழுதிடலாம், அது கஷ்டம் கிடையாது. மிச்சம் இருக்கிற அந்த 7 பேப்பர், அதுதான் கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். அந்த 7 பேப்பர் தான் நமக்கு டோட்டல்ல வந்து எடுத்துப்பாங்க. அது என்னென்ன பேப்பர்னா, ஃபர்ஸ்ட் ஒரு பேப்பர் வந்து எஸ்ஏ, எஸ்ஏக்குன்னு ஒரு பேப்பர், ரெண்டே ரெண்டு எஸ்ஏ தான் எழுதணும், ரெண்டே ரெண்டு எஸ்ஏ தான். இந்த 7 பேப்பருமே ஒரு பேப்பருக்கு 250 மார்க்கு. ஸோ ஒரு பேப்பர் எஸ்ஏ எழுதணும். இன்னொரு ஒரு 4 பேப்பர் வந்து ஜென்ரல் ஸ்டடீஸ்னு நாங்கள் சொல்லுவோம். General studies 1, general studies 2, general studies 3. இப்போ இந்த மூணுலையும் வந்து நம்ம படிக்கிற history, economics, economical development, biodiversity, polity, governance, இந்த மாதிரி டாபிக்ஸ் தான் இந்த 3 ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர்லையும் பிரிச்சிருப்பாங்க. இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் பேப்பர் 4 அப்படின்னா எத்திக்ஸ். இப்போ நமக்கு குரூப் 1 எல்லாம் ஆட் பண்ணிட்டாங்க இல்லையா, அந்த டாபிக் தான் தனியாக இதுலேயே பேப்பரா வச்சிருக்காங்க. ஜிஎஸ் பேப்பர் 4 அதுதான் எத்திக்ஸ். இது போக அடுத்து 2 பேப்பர் என்ன அப்படின்னா ஆப்ஷனல் சப்ஜெக்ட்னு நம்ம சொல்றோம். அந்த ஆப்ஷனல் சப்ஜெக்ட் அவங்க ஒரு லிஸ்ட் ஆஃப் சப்ஜெக்ட்ஸ் ஒரு 20 சப்ஜெக்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதுல நமக்கு ஏதோ ஒரு விருப்பமான ஒரு சப்ஜெக்ட், விருப்ப பாடம், அதுதான் வந்துட்டு ஒரு பேப்பர், ஒரு ஏதோ ஒரு சப்ஜெக்ட் எடுத்துட்டு அந்த சப்ஜெக்ட் வந்து 2 பேப்பர் எழுதணும். 500 மார்க்குக்கு 250 250 இந்த மாதிரி எழுதணும். இப்போ என்னோட சப்ஜெக்ட் எடுத்தீங்கன்னா நான் வந்து பொலிட்டிக்கல் சயின்ஸ் அண்ட் இன்டர்நேஷனல் ரிலேஷனுங்கிற ஒரு சப்ஜெக்ட் தான் நான் எடுத்தேன். இந்த மாதிரி நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருக்கு, நம்ம ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எழுதிக்கணும். இந்த 7 பேப்பர்லயும் நம்ம கரெக்ஷன் பண்ணி அதுல நம்ம வந்து மார்க் எடுத்து அதுல கட் ஆஃப் கிளியர் பண்ணா இன்டர்வியூ கால் வரும். ஸோ இன்டர்வியூ வந்து 275 மார்க்குக்கு வைப்பாங்க, 275 மார்க்குக்கு வைப்பாங்க. இப்போ நம்ம ஃபைனல் ரிசல்ட் எப்படி வரும்னா, இந்த மெயின்ஸ் மார்க்கையும் இன்டர்வியூ மார்க்கையும் ஆட் பண்ணி ஃபைனலாக நமக்கு வந்து எவ்வளோ வேகன்சியோ அதுல டாப் ரேங்க்ல இருந்து போட்டுட்டே வருவாங்க. அப்போ இப்போ இந்த வருஷம் வந்து 1016 வேகன்சி இருந்தது. அந்த 1016 வேகன்சிக்கு எவ்வளோ ரேங்க் வருதோ அதை போட்டாங்க. வெறும் mains mark and interview mark மட்டும்தான் ஆட் பண்ணுவாங்க, நமக்கு ப்ரிலிம்ஸ் மார்க் அதுல ஆட் ஆகாது. ஸோ இதுதான் எக்ஸாமோட பேட்டர்ன். எப்படி படிச்சோம்னா, ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிலிம்ஸையும் மெயின்ஸையும் நம்ம பிரிக்க முடியாது. இது ப்ரிலிம்ஸுக்கெல்லாம் இந்த புக்கு, மெயின்ஸுக்கெல்லாம் இந்த புக்கு, அந்த மாதிரி நமக்கு பிரிக்க முடியாது. அதனால நம்ம படிக்கும் போதே பாலிட்டினா நிறைய பேர் கேட்குவாங்க, லக்ஷ்மிகாந்த்னு ஒரு புக் இருக்கும், இந்தியன் பாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு, அந்த புக்கு தான் நம்ம படிக்கிறது. ஸ்கூல் புக்ஸ் தான் ஃபுல்லா ஃபர்ஸ்ட் பேஸ் வந்து நமக்கு ஸ்கூல் புக்ஸ் தான், என்சிஆர்டி படிப்போம். இப்போ நிறைய பேர் நம்மளோட தமிழ்நாடு ஸ்கூல் புக்ஸ் தான் ப்ரிஃபர் பண்றாங்க. ஹிஸ்ட்ரிக்கெலாம் வந்து நீங்க தமிழ்நாடு புக் படிங்க அப்படின்னு நார்த் இந்தியன்ஸே வந்துட்டு டாப்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்களே வந்து சொல்லும் போது 11th 12th புக்ல நிறைய ஆர்ட் அண்ட் கல்ச்சருக்கு நிறைய இருக்கு, கண்டென்ட் இருக்கு, ஹிஸ்ட்ரிக்கு நிறைய கண்டென்ட் இருக்கு, நான் அதை தான் ரெஃபர் பண்ணேன் அப்படின்னு டாப்பர்ஸ் ஒரு இப்போ 2022ன்னு நினைக்கிறேன், அதுல வந்து ஆல் இந்தியா ரேங்க் 5 எடுத்தாங்க சுஷ்டி தேஷ்முக்னு. நீங்க நிறைய நம்ம இன்ஸ்டாகிராம்ல பார்த்தோம்னா வரும், அவங்களோட நிறைய ரீல்ஸ் வரும். அவங்க கூட வந்து ஆர்ட் அண்ட் கல்ச்சர் ஹிஸ்ட்ரிக்கெலாம் நம்மளோட தமிழ்நாடு 11th and 12th book தான் படிச்சாங்க. ஏன்னா நமக்கு அவ்வளோ கண்டென்ட் இருக்கு. ஸோ அந்த கண்டென்ட் படிச்சாலே போதும்.
நீங்க இப்போ படிக்கிற அதே புக்ஸ்ல உள்ள கண்டென்ட் தான் என்சிஆர்டிலயும் இருக்கும். சில பேர் என்சிஆர்டில வந்து அப்படி இருக்கும் இப்படி இருக்கும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம புக்ல தான் நிறைய இருக்கு, என்சிஆர்டில ரொம்ப கம்மியா தான் இருக்கும். இது என்னன்னா நம்ம படிக்கிற விதம் தான் வேற, நம்ம ஸ்கூல்ல நம்மளை படிக்க வச்ச விதம் வேற, அந்த சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்க வைக்கிற விதம் தான் வேறே தவிர கண்டென்ட் வைஸ் நம்ம எந்த விதத்துலயும் கம்மி கிடையாது. ஸோ இந்த புக்ஸே போதுமானது. இது போக ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு புக்ஸ். நம்ம பாலிட்டி எடுத்துக்கிட்டா நம்ம லக்ஷ்மிகாந்த்னு சொல்றது, எக்கனாமிக்ஸ்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சங்கர் கணேஷ் கருப்பையான்னு சொல்லிட்டு அவரோட புக்கு இந்தியன் எக்கனாமின்னு நிறைய பேர் குரூப் ஒனுக்கு அதை ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. ஸோ அந்த புக்கு. இந்த மாதிரி என்விரான்மெண்ட்னா நமக்கு சங்கர் ஐஏஎஸ் அகாடமியோட என்விரான்மெண்ட் புக் ஒன்று இருக்கும். ஸோ இது இந்த மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒவ்வொரு புக் இருக்கு. அந்த புக்கு மட்டும் தான் படிக்கிறது. கரண்ட் அஃபேர்ஸ், இதுக்கு மேல கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நியூஸ் பேப்பர்ஸ் நிறைய படிப்போம். இப்போ நியூஸ் பேப்பர்ஸ் வந்து ஹிந்து இல்லைன்னா இந்தியன் எக்ஸ்பிரஸ் படிக்க சொல்லுவாங்க யுபிஎஸ்சி பொறுத்த வரைக்கும். இப்போ நான் ஸ்டார்டிங்ல கொஞ்சம் படிச்சுட்டு இருந்தேன், நான் போக போக நடுவில் படிக்க மாட்டேன், அந்த மாதிரி கொஞ்சம் விட்டுருவேன், அந்த மாதிரிலாம் இருக்கும். ஸோ அதை எல்லாத்தையும் கவர் பண்றதுக்காக மந்த்லி மேகசின்ஸ் நிறைய போடுவாங்க நமக்கு. ஸோ விஷன் தான் நான் வந்து படித்தேன். நான் படிச்சது சொல்லணுங்கிறதுனால விஷன் ஐஏஎஸ்னு ஒன்று இருக்கும், ஒரு வெப்சைட் இருக்கு, அதுல மந்த்லி மேகசின்ஸ் போடுவாங்க. நான் அதை தான் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணேன் கரண்ட் அஃபேர்ஸ் பொறுத்த வரைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி இது வந்து ஒரு பேஸ், நம்ம படிக்கிறது எல்லாமே ஒரு பேஸ். இது எப்போ வந்துட்டு நமக்கு ரிசல்ட்டா வரும் அப்படின்னா நம்ம டெஸ்ட் போடும்போது எந்த அளவுக்கு நம்ம டெஸ்ட் போடுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் வரும். நம்ம வந்து டெஸ்ட் ஏன் போடுறோம்னா நமக்கு டெஸ்ட் போட்டா அந்த கொஸ்டின்ஸ் வந்து நமக்கு எக்ஸாம்ல ரெஃப்ளெக்ட் ஆகும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்க மைண்ட்ல வச்சிருந்தீங்கன்னா அதெல்லாம் செகண்டரி, கீழே தள்ளிருங்க, அது கிடையாது. நம்ம டெஸ்ட் போடுறதுக்கான ரெண்டு விஷயம் இருக்கு. ஒண்ணு, அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சரை ரீட் பண்ணி பழகுறது. நம்மளோட மைண்ட் வந்து புக்கையே ரீட் பண்ணிட்டு இருந்தோம்னா அந்த கொஸ்டின் பேட்டர்னுக்கு நம்ம மைண்ட் ரீட் ஆகாது, ரெடி ஆகாது. எக்ஸாம்ல போய் டக்குன்னு உட்காரும் போது நமக்கு ரெடி ஆகாது. அப்ப நம்ம நிறைய டெஸ்ட் போட போட அந்த கொஸ்டின் அண்ட் ஆன்சர் அந்த பேட்டர்ன் வந்து நமக்கு ஈஸியாயிடும், பழகிடும். இன்னொன்னு என்னன்னா டைம் மேனேஜ்மெண்ட். நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ரொம்ப பெரிய ஃபேக்டரா இருக்கும் எக்ஸாம்ல. பார்த்தா நம்ம ஒரு பாதி கொஸ்டின் தான் முடிச்சிருப்போம், முக்கால்வாசி நேரம் முடிஞ்சிருக்கும். ஐயோ இன்னும் அடுத்து 50 கொஸ்டின் எப்படி போடுறது, அடுத்து 100 கொஸ்டின் எப்படி போடுறது, அந்த ஒரு பயம் நமக்கு வந்துடும். இதுவே நம்ம டெஸ்ட் போடும்போது என்ன பண்ணணும்னா, இப்போ ஒரு மணி நேரம் டெஸ்ட், நம்ம ஷார்ட் டெஸ்ட்டோ இல்லை ஃபுல் டெஸ்ட்டோ எப்படின்னாலும் ஓகே, இப்போ ஒரு மணி நேரம் டெஸ்ட் அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு ஒரு முக்கால் மணி நேரத்துல முடிக்கிறது மாதிரி பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா இதே மாதிரி நம்ம நிறைய டெஸ்ட் போடுவோம், நிறைய டெஸ்ட் போட போட அந்த கம்மியான டைம்ல நம்ம முடிக்கும் போது ஒரிஜினல் நம்ம ரியல் எக்ஸாம்ல போய் உட்காரும் போது அது டஃபரா தான் இருக்கும். நம்ம இப்ப போடுற எக்ஸாம் விட அது கொஞ்சம் டஃபரா தான் இருக்கும். அந்த இடத்துல போகும்போது நம்ம கொஞ்சம் யோசிக்கும் போது கூட அந்த டைம் கரெக்டா வந்து நிற்கும். அந்த 2 மணி நேரம் இல்ல 3 மணி நேரம் எக்ஸாம்னா அந்த 3 மணி நேரம் எக்ஸாமுக்கு கரெக்டா வந்து நிற்கும். அந்த டைம் பத்தல அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு வராது. எனக்கும் ஃபர்ஸ்ட் ப்ரிலிம்ஸ்ல செகண்ட் ப்ரிலிம்ஸ்ல கூட எனக்கு வந்தது டைம் பத்தல அப்படிங்கிறது. ஏன்னா நான் அந்த டைம்ல எக்ஸாம் ரொம்ப கம்மியா போட்டேன். ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, எக்ஸாம் டெஸ்ட் நம்ம நிறைய போட்டு பழகுறது இந்த ரெண்டு விஷயம் தான். டைம் மேனேஜ்மெண்ட் ஒண்ணு, நம்ம படிச்சதை ரிவிஷன் பண்ண மாதிரியும் இருக்கும், அதுவும் ஒரு விஷயம். அந்த கொஸ்டின் பேட்டர்ன்ஸ்க்கு நமக்கு பழகுறது. மெயின்ஸுக்கு படிக்கிறதுமே நான் அந்த மாதிரி தான் படிச்சேன். நம்ம புக் எடுத்து படிக்காம நிறைய இப்போ இன்ஸ்டியூட்டோட சொல்யூஷன்ஸ்லாம் கொடுப்பாங்க. அதுலேயே கொஸ்டின் கொடுத்து கீழே ஒரு 2 பக்கத்துக்கு ஆன்சரும் கொடுத்துருவாங்க. இல்லை நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, அது ரொம்ப பெரிய ஒரு சோர்ஸ் நமக்கு. அந்த மாதிரி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை கொஸ்டின் எடுத்து வச்சுட்டு அதுக்கு ஒரு ஆன்சர் ஒரு 2 பக்கம் 3 பக்கம். இப்போ எங்களுக்கு வந்துட்டு 15 மார்க்கு 10 மார்க்கு இந்த 2 கொஸ்டின்ஸும் டைப் ஆஃப் கொஸ்டின்ஸ் வரும். 15 மார்க்னா 3 பக்கம் நம்ம எழுதணும், 10 மார்க்னா 2 பக்கம் எழுதுனா போதும். அப்போ மேக்ஸிமம் நம்ம 2 பக்கம் வந்து அதிகபட்சம் எடுத்து வச்சிட்டோம்னா அந்த 3 பக்கத்துக்கு நம்ம எழுதிக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸே நிறைய வந்துட்டு மெயின்ஸ் எழுத போறீங்க அப்படின்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் 60% கண்டிப்பா வரும். யூபிஎஸ்சியில் 60% to 70% கண்டிப்பா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான் வரும். நான் அடிச்சு சொல்றேன், ஏன்னா நான் அந்த 3 மாசத்துல படிச்சதுதான். அந்த 3 மாசத்துல மேக்ஸிமம் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் மட்டும்தான் கொஸ்டின்ஸ் எடுத்து வைப்பேன், அதுக்கு ஆன்சர்ஸ் ரெடி பண்ணி வைப்பேன், அதை ரிவிஷன் பண்ணேன். இது மட்டும் தான். டெய்லி டெஸ்ட் எழுதுவேன். மெயின்ஸ் கொஸ்டினை டெய்லி ஒரு 11 கொஸ்டின் வந்து எங்களுக்கு டெஸ்ட் வைப்பாங்க. நான் அந்த நான் ஸ்கீம்ல அந்த இன்ஸ்டியூட்ல இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அங்க வந்து டெய்லி டெஸ்ட் வைப்பாங்க. இதே மாதிரி 7 நாள்ல 6 நாள் டெஸ்ட் இருக்கும், ஒரு நாள் மட்டும் ஃப்ரீயா விடுவாங்க. அந்த 6 நாள் டெஸ்ட் எழுதுனேன். அப்பதான் வந்து நமக்கு கையுமே பழகும், அந்த டைமுக்கு சீக்கிரம் முடிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் அந்த மாதிரி தான் பழகும். இது வந்து ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்க்கு ப்ரிப்பரேஷன். இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா கண்டென்ட் நம்ம ஆல்ரெடி ப்ரிலிம்ஸ் அண்ட் மெயின்ஸ்ல நிறைய படிச்சிருப்போம், அந்த கண்டென்ட் போதும். ஏதாவது முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அந்த டைம்ல வந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது நமக்கு தெரிஞ்சிருக்கும், நம்ம எப்படியும் படிக்கிற மாதிரி படிச்சிருவோம். யூபிஎஸ்சில வந்து ஒன்று சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல பேசினாதான் வந்து மார்க் நல்லா போடுவாங்க, இங்கிலீஷ்ல ரொம்ப ஃப்ளூயண்டா பேசணும் அப்படின்லாம். அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா நான் ஒரு ரூரல் பேக்ரவுண்ட் இங்கேருந்து வந்திருக்கேன். அங்க சிட்டில இருக்க பிள்ளைங்க மாதிரிலாம் என்னால அவ்வளோ ஃப்ளூயண்டாலாம், அவங்க வந்து ஹை கிளாஸ் இங்கிலீஷ் பேசுவாங்க, நம்ம அந்த ஹை கிளாஸ் இங்கிலீஷ்ல நமக்கு வராது. நார்மல் இங்கிலீஷ்ல நம்ம சொன்னா அவங்களுக்கு புரியும், அந்த லெவலுக்கு நான் பேசுவேன், அவ்வளவுதான். நான் மார்க் இன்டர்வியூஸ்லாம் நம்ம நிறைய அட்டன் பண்ணுவோம் இல்லையா, இன்டர்வியூ போறதுக்கு முன்னாடி நிறைய இன்ஸ்டியூட்ஸ்ல எல்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. நான் ஒரு 5 இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். 5 இன்டர்வியூலுமே எனக்கு பேட் கமெண்ட்ஸ் மட்டும்தான் வந்தது. உங்களுக்கு தெரியல, உங்களுக்கு பேச தெரியல, நீங்க பயப்படுறீங்க, உங்களுக்கு ஈவன் ஒரு இன்டர்வியூல எல்லாம் சொன்னாங்க உங்களுக்கு பேசிக் நாலேஜே இல்லை, ஒரு அடிப்படை அறிவே உங்களுக்கு இல்லை, அந்த அளவுக்குலாம் எனக்கு சொன்னாங்க. அந்த 5 இன்டர்வியூக்கு அப்புறம் எனக்கு ஒரு மாதிரி டிமோட்டிவேட்டடா இருந்தது. நான் அதுக்கப்புறம் பெருசா இன்டர்வியூ அட்டன் பண்ணல. என்னோட ப்ரிப்பரேஷன் நம்ம ஜென்ரலா நம்மளுக்கு நோட்ஸ் இருக்கு, கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் பார்த்துட்டு போயிருந்தேன். இப்போ உள்ள போய் இருக்கும்போது எனக்கு மைண்ட்ல என்னன்னா, சரி ஓகே இவங்க கமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா நமக்கு இன்டர்வியூலாம் வராது, இந்த அட்டம் போச்சு, நம்ம நெக்ஸ்ட் அட்டம் தான் படிக்க போறோம். உள்ள போய் அவங்க என்ன கேட்கறாங்களோ அதுக்கு ஆன்சர் சொல்லிட்டு வருவோம். தெரிஞ்சா தெரியுது, இல்லைன்னா இல்ல. ஃப்ரீயா மைண்ட் எடுத்துட்டு ஃப்ரீயா எடுத்துட்டு ஆன்சர் சொல்லணும் சொல்லணும்னு நினைச்சாதான் அங்க போய் பயந்துருவோம். அது இல்லாம நம்ம வந்து ஃப்ரீயா போயிட்டு என்ன வேணாலும் பேசலாம், அவங்க கேட்டதுக்கு நம்ம பதில் சொல்றோங்கிற ஒரு மைண்ட்ல தான் நான் உள்ள போனேன். உள்ள ஆக்சுவலி நான் நினைச்சதுக்கும் அங்க இருந்ததுக்கும் அப்படியே ஆப்போசிட். ரொம்ப ஜாலியா இருந்தது. என்னை வந்து வச்சு என்ன சொல்றது, இந்த வச்சு செய்வாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல. ஏன்னா மார்க் இன்டர்வியூஸ் எல்லா இன்டர்வியூஸ்லயும் என்னை வச்சு செஞ்சாங்க நல்லா. இங்க அந்த மாதிரி எதுவுமே நடக்கல. நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா கூட அதை வந்து நம்மளை டிமோட்டிவேட் பண்ணாம அவங்களே சொல்லுவாங்க, பரவாயில்ல நம்ம நெக்ஸ்ட் கொஸ்டின் போகலாம், அது ஒரு பெரிய விஷயம் இல்லை. பேரு கூட 2 பேர் கேட்டாங்க, 2 பேரும் மறந்துருச்சு.
மால்தீவ்ஸ் பற்றி மால்தீவ்ஸோட பிரசிடென்ட் பேர் கேட்டாங்க. நான் இன்டர்நேஷனல் ரிலேஷனோட ஆப்ஷனல் வேற அதுதான். அப்படிங்கும்போது எனக்கு டக்குன்னு அந்த இடத்துல பேர் மறந்துச்சு. பட் கண்டென்ட் எல்லாமே சொல்லிட்டேன். அவங்க ஒரு பெருசா எடுத்துக்கல, அடுத்து மூவ் ஆகி போயிட்டாங்க. அப்புறம் 1990ஸ்ல யாரு பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க அப்படின்னு, பிரைம் மினிஸ்டர் பேர் ராவோன்னு இருக்கு, அதுக்கு முன்னாடி ஞாபகம் இல்லை. ஸோ அதையும் எனக்கு பேரு தெரியல. அவங்க வந்து அது ஒரு ஃபன்னியா தான் எடுத்துக்கிட்டாங்க. அவங்க வந்து சிரிச்சுக்கிட்டே தான் பரவாயில்லம்மா ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் கொஸ்டின்ஸ் போயிட்டாங்க. இந்த மாதிரி ரியல் இன்டர்வியூல ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கிலீஷ் ரொம்ப பேசணும் அப்படின்லாம் உங்களை ஏதாவது யாராவது சொன்னாங்க அப்படின்னா அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் தேவையே இல்லை. பேசிக் இங்கிலீஷ் போதும். ஈவன் இங்கிலீஷ் கூட இல்லாம நம்ம வந்து மெயின்ஸும் இன்டர்வியூவும் நம்ம தமிழ்ல எழுதிக்கலாம். சாரி, நான் அதை சொல்ல மறந்துட்டேன். மெயின்ஸ் நம்ம தமிழ்ல எழுதிக்கலாம், இன்டர்வியூமே நம்ம தமிழ்லேயே கொடுத்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அவங்களே டிரான்ஸ்லேட்டர்லாம் அவங்க அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. நம்ம வந்து போனா போதும், தமிழ் போட்டு நம்ம கொடுத்துக்கலாம். ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும்தான் இங்கிலீஷ் கண்டிப்பா வேணும். இங்கிலீஷ்ல மட்டும் தான் கொஸ்டின் இருக்கும், இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில மட்டும் தான் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால அந்த ப்ரிலிம்ஸ்க்கு மட்டும் தான் வேணும். மெயின்ஸ் அண்ட் இன்டர்வியூ நம்ம ஈஸியா தமிழ்ல கொடுத்துடலாம். அதனால என் கூட அந்த ஹை கிளாஸ் இங்கிலீஷ் பேசினவங்களுக்குலாம் மார்க் ரொம்ப கம்மி, 155, 160, 165 அந்த மாதிரி. இப்போ நான் வந்து நார்மலாக தான் போய் பேசிட்டு வந்தேன். என்னோட இன்டர்வியூ மார்க் தான் கொஞ்சம் அதிகம், 190 வாங்கியிருந்தேன். அப்போ யுபிஎஸ்சி இதுல நம்ம 180க்கு மேல வாங்கினாலே ரொம்ப நல்ல ஸ்கோர், குட் ஸ்கோர். 200க்கு மேல போடுறதுலாம் பெரிய, ரொம்ப எண்ணி பார்த்துடலாம் அந்த அளவுக்கு தான் போடுவாங்க. 180க்கு மேல வாங்கினாலே ரொம்ப குட் ஸ்கோர். அந்த ஸ்கோர் எனக்கு 190 வந்துச்சு. இதுல இருந்து என்ன தெரியுது, நமக்கு இங்கிலீஷ் பெருசா ஃப்ளூயண்டாலாம் பேசணும்னு அவசியம் இல்லை. நம்ம சொல்றது அவங்களுக்கு புரிஞ்சா போதும். அது இங்கிலீஷ்ல தான் சொல்லணும்னு கூட அவசியம் இல்லை, தமிழ்லேயே சொல்லிக்கலாம். இப்படிதான் இதுதான் என்னோட ப்ரிப்பரேஷன் ஜேர்னியா. இந்த லாஸ்ட் 1 இயர் என்னோட ப்ரிப்பரேஷன் ஜேர்னி வந்து இதுதான். முக்கியமா அந்த கடைசி நேரத்துல புக் எடுத்து படிக்கிறதை விட நம்ம டெஸ்ட் போட்டோம்ல, அந்த டெஸ்ட் போட்ட கொஸ்டின்ஸ் வந்துட்டு தெரியாததெல்லாம் நோட்ஸ் நம்ம தனியா எடுத்து வச்சிருந்தோம், இல்ல அந்த கொஸ்டின்லேயே மார்க் பண்ணி வச்சிருந்தோம்னா அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் தான் நான் ரிவிஷன் பண்ணுவேன். இப்போ ஒரு பிரிண்ட் அவுட் ஒரு 100 கொஸ்டின் நான் பிரிண்ட் அவுட் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னா அந்த எக்ஸாம் எழுதி அந்த டெஸ்ட் போட்ட உடனே ரிவிஷன் பண்ணும்போது எங்க தப்பு இருக்குன்னு நம்ம பார்ப்போம். அதை சரி பண்ணும்போது என்ன பாயிண்ட்ல தப்பு விட்டுருக்கோனோ அதை அதுல அதே கொஸ்டின் பேப்பர்ல நோட் பண்ணி வச்சுட்டு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எனக்கு தெரியாத பாயிண்ட்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கொஸ்டின் பக்கத்துல எழுதி வச்சிருவேன். இதே மாதிரி 100 கொஸ்டினுக்கு பண்ணிடுவேன். அதே மாதிரி அட் அ டைம் 100 கொஸ்டின் போடுவாங்களா நான் சொல்லலை, நீ உங்களையும் நான் அப்படி போட சொல்லலை. 25 கொஸ்டின் போட்டா கூட ஓகே தான். 25 கொஸ்டின் கொஞ்ச நேரம், அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு 25 கொஸ்டின் அப்படின்னா 50 கொஸ்டின் 50 கொஸ்டின் அந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். அது உங்களோட இஷ்டம் தான் எவ்வளவு கொஸ்டின் போடணும். ஏன்னா நம்ம ஸ்ட்ரெச்சா உட்காந்து ஒரு 100 கொஸ்டின் 200 கொஸ்டின் போடும்போது நம்ம மைண்ட் வந்து டயர்ட் ஆயிடும். டக்குன்னு நம்ம அதுக்கு அடுத்து நம்ம அதோட சொல்யூஷன் பார்க்கணுங்கிற எண்ணமே வராது. எப்பா டெஸ்ட் போட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா டெஸ்ட் போடுறத விட முக்கியமானது அதுக்கு அடுத்து அதை கரெக்ஷன் பண்ணி அதுல இருக்க தப்பை கண்டுபிடிக்கிறது. அதனால இதுக்கான டைமிங் தான் எனக்கு கடைசி டைம்ல வந்து போயிட்டு இருந்தது. இன்னொன்னு, நான் காலையில எந்திரிச்சு படிக்கிற பொண்ணுலாம் கிடையாது. எனக்கு ஏர்லி மார்னிங்லாம் எந்திரிக்கவே முடியாது. ஃபுல்லா நைட் உட்காந்து படிப்பேன். நைட்டுனா உட்காந்து படிப்பேன். காலையில நீ 5 மணிக்கு எழுப்பினாலே நான் எந்திரிக்க மாட்டேன். நைட்டு கூட 1 மணி 2 மணிக்கு கூட நான் உட்காந்து படிப்பேன். அது காலையில எந்திரிக்க மாட்டேன். சில பேர் காலையில எந்திரிச்சு படிப்பாங்க, நைட்டு உட்கார மாட்டாங்க. அது வந்து உங்களோட உங்களுக்கு எப்படி வேணுமோ, எப்படி உங்களுக்கு படிக்க முடியுமோ அப்படிங்கிறது தான். கண்டிப்பா ஏர்லி மார்னிங் காலையில ஒரு 4 மணிக்கு எந்திரிச்சு படிச்சாதான் நமக்கு மைண்ட்ல ஏறும் அப்படின்லாம் கிடையவே கிடையாது. சில பேருக்கு நைட்டு உட்காந்து படிச்சாலும் மைண்ட்ல ஏறும். நான் வந்து அந்த மாதிரி தான் நைட்டு தான் உட்காந்து படிப்பேன். டைமிங் வந்து எப்படின்னா நம்மளோட என்னால ஒரு 5 மணி நேரம் உட்காந்தாலும் அந்த 5 மணி நேரம் ஃபுல் கான்சென்ட்ரேஷன்ல படிக்க முடியுமாங்கிறது தான். நம்ம 10 மணி நேரம் உட்காந்தாலும் சரியா படிக்காம அப்படி இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம்னா அது 10 மணி நேரம் உட்காந்தாலும் வேஸ்ட் தான். ஒரு 5 மணி நேரம் உட்காந்தாலும் சரி, ஒரு 10 மணி நேரம் உட்காந்தாலும் சரி, அந்த டைம்ல ஃபுல் கான்சென்ட்ரேஷன் நம்ம உட்காந்து படிச்சோம்னா போதும். நேரம் வந்து இவ்வளோ நேரம் படிக்கணும் அப்படின்லாம் கிடையாது. உங்களுக்கு எவ்வளோ நேரம் படிக்க முடியுமோ அவ்வளோ நேரத்தையும் ஃபுல் கான்சென்ட்ரேஷன்ல படிங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். வேற எதுவும் அந்த டைம்ல ஃபோன் நம்ம எடுக்காம அந்த மாதிரி இருந்துகிட்டா போதும். ஏன்னா படிக்கிற நேரத்துல இப்ப நான் வந்து அந்த இன்ஸ்டியூட்ல இருக்கும்போது நான் ஸ்டடி ஹால் போய் உட்காந்துருவேன். இ லேப்ல, மீன் நம்ம கம்ப்யூட்டர் லேப்ல வந்து இருக்கும், நான் அதை போய் ஆக்சஸ் பண்ணுவேன். நான் அங்கதான் உட்காந்து படிப்பேன். ஃபோனை ரூம்லயே போட்டு போயிடுவேன். ஏன்னா பக்கத்துல இருந்தா எப்படி இருந்தாலும் ஏதாவது ஒரு ஃபோன் வரும், இல்லை ஏதாவது ஒரு மெசேஜ் வரும், லைட்டா யோசிச்சாலும் டக்குன்னு ஃபோன் எடுப்போம். அந்த மாதிரிலாம் நமக்கே ஆப்வியஸா வந்துடும், நமக்கே தெரியாம. அதனால நான் ஃபோனை வந்து என்னோட ரூம்ல போட்டுட்டு நான் வந்து அங்க கம்ப்யூட்டர் லேப்ல போய் உட்காந்து படிப்பேன். அதே மாதிரி ஃபோனை மட்டும் கொஞ்சம் படிக்கிற நேரத்துல தள்ளி வச்சுட்டு நம்ம படிச்சாலே போதும். அந்த டைம் நம்ம போடுற டைமை கரெக்டா பண்ணாலே போதும்னு நான் நினைக்கிறேன். All the best, thank you.